பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை சூடுபிடிக்கும் தமிழக அரசியல் களம். எந்த பிரச்சனையும் வந்தாலும் சந்திக்கத் தயார். முதல்வர் ஸ்டாலினுக்கு பகிரங்க சவால் விடுத்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். என்ன நடக்கிறது, வாங்க பார்க்கலாம். நிலைமை என்னவென்றால், பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்பட்டால் மக்கள் பாதிக்காத வகையில் செய்வோம் என அரசு அறிக்கை வெளியிட்டிருந்தது. ஆனால் தவெக தலைவர் விஜய், மக்கள் பாதிக்காத வகையில் என்றால் என்ன? விமான நிலையம் வருமா வராதா என ஒரு தெளிவான உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார். வெறும் ஆயிரத்து ஐந்து குடும்பங்கள் மட்டுமே பாதிப்பதாக அரசு கூறியுள்ள நிலையில் பதினைந்தாயிரம் மக்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என விஜய் சுட்டிக்காட்டியுள்ளார். நம்ம ஊர் மக்கள்தானே அவர்கள், ஏன் இந்த அக்கறையின்மை என முதல்வர் ஸ்டாலினுக்கு நேரடி கேள்வி எழுப்பியுள்ளது பெரும் திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. மத்திய அரசே பரந்தூர் விமான நிலையத்தை பரிந்துரைத்தது உங்கள் அரசுதான் எனச் சொல்லிய பிறகும் முதல்வர் இந்த பிரச்சனைக்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்பது போல காட்டிக்கொள்வது ஏன் என்றும் விஜய் வினவியுள்ளார். சமீபத்தில் பரந்தூர் போராட்டக் குழுவினரை தான் சந்தித்ததாகவும், ஜாதி மதம் கடந்து தங்கள் குடியிருப்பை, நீர்நிலைகளை, விளைநிலங்களை காக்கப் போராடும் விவசாயிகளை முதல்வர் ஸ்டாலின் நேரில் சந்தித்துப் பேச வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஒருவேளை அந்த இடத்தில் விமான நிலையம் வராது என்ற உத்தரவாதத்தை முதல்வர் கொடுக்கத் தவறினால், பரந்தூர் மக்களையும் விவசாயிகளையும் தானே தலைமைச் செயலகத்திற்கு அழைத்து வந்து முறையிடுவேன் என்றும், அப்போதும் எந்த பிரச்சனையை சந்திக்கவும் தான் தயாராக இருப்பதாகவும் விஜய் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் இயற்கை வளங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுமா, அல்லது வளர்ச்சி என்ற பெயரில் மக்களின் குரல் புறக்கணிக்கப்படுமா? இது சமூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு முக்கிய பிரச்சனை.